Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கல்யாண வீட்டு ரசப்பொடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல்யாண வீட்டு ரசப்பொடியில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வீட்டில் சும்மா மிளகு சீரகம் இடித்து போட்டு வைக்கிற ரசத்தில் ஒரு டேஸ்ட்டுனா, இந்த ரசப்பொடி போட்டு ஒரு ரசம் வைக்கிறோம் பாருங்கள், அது தனி டேஸ்ட்டு தான். கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமானது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சிம்பிளாக, அதாவது ஒரு கால் கிலோ அரை கிலோ எப்படி செஞ்சு வச்சுக்கலாம், அது த அதே ரசப்பொடியை வச்சு சிம்பிளாக ஒரு ரச ரெசிபி இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அது எப்படி செய்யணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த அளவில் சேர்க்கணும், கொஞ்சம் கூட குறைச்ச போனாலும் ரசப்பொடி டேஸ்ட்டு மாறிடும். அதை எப்படி ஸ்டோர் பண்ணால் நமக்கு அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு, நம்ம இப்போ நிறைய நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கோம்னா சும்மா சும்மா அரைக்க அரைக்க முடியாது. ஒரு ஒரு மாதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம், இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு மேலெல்லாம் ரசப்பொடியை அரைச்சி வைக்க முடியாது. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டான அளவில் எடுத்து வச்சுருக்கேன். வறுக்கும் போதே நான் வந்து அளவெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கடாயில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் இருபத்தஞ்சி கிராம் கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக புட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பொரியும். அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதில் எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு அந்த மீதி சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும், அதுலேயே நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகா, நீட்டு மிளகா தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் வந்து மிளகா கம்மியாகவும் மிளகு அதிகமாகவும் சேர்க்க போகிறேன். இப்போ இதில் ஒரு பாருங்கள், ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பால் ஒன்றே கால் கப்பு நான் வந்து மல்லி விதை, அதாவது கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். அதாவது நான் முந்நூறு முந்நூறு கிராம் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். ஒன்றே கால் கப்பு. இந்த பாருங்கள், இது இரநூத்தம்பது கிராம். இன்னும் எக்ஸ்ட்ரா நான் ஒரு நூறு கிராம் போட்டிருக்கேன். போட்டு மொத்தமாக முந்நூறு கிராம் நான் வந்து மல்லி வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். முந்நூறு கிராம் கொத்தமல்லி, பதினஞ்சு காஞ்ச மிளகாய். நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க நீங்கள் வறுக்கிறப்ப. இப்போ ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம் துவரம் பருப்பு. சில பேர் வந்து முந்நூறு கிராம் கொத்தமல்லி விதைக்கு முந்நூறு கிராம் வந்து இது போடுவாங்க, துவரம்பருப்பு போடுவாங்க. அது ரொம்ப ரசம் வந்து ரொம்ப கொல கொழப்பாக இருக்கும். நமக்கு வந்து எப்போவுமே ரசம் வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப பச்சை தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்காக நான் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம், ஒரு ஐம்பது கிராம் குறைச்சே நான் சேர்த்துருக்கேன். இல்லை எனக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் முந்நூறு கிராம் துவரம்பருப்பே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து இந்த துவரம்பருப்பு கருகிடக்கூடாதுங்க. நல்லா கருகிராமல் பக்குவமாக வறுத்தெடுங்க. ரசப்பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவரம்பருப்பு வறுக்கையில் மட்டும் கொஞ்சம் பார்த்து பதமாக வறுத்து எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து அது நல்லா லைட்டாக புகை வர்ற மாதிரி இருக்கும். நல்லா இரும்பு கடாயில் போட்டு வருங்க, அப்போ நல்லா வறுபட்டு வந்துடும், சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நான் என்னென்ன அளவுங்கிறத கரெக்டாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க.
இப்போ வெந்தயம் நான் எடுக்க போகிறேங்க. வெந்தயம் வந்து கால் கப்பில் வந்து முப்பது கிராம் முப்பது கிராம் வெந்தயம் எடுத்துருக்கோங்க. இந்த வெந்தயம் தான் இந்த ரா நம்ம வந்து எப்போ சாம்பார் பொடி ரசப்பொடியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக வெந்தயம் சேருங்க. வெந்தயம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது ஒரு முப்பது கிராம் டேபிள் ஸ்பூனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வரும். நான் வந்து கிராம் களவுலேயே சொல்கிறேன். நீங்கள் இந்த கால் கப்பு இருக்குது பாருங்கள், அதில் ஒரு முப்பது கிராம் அறுபது கிராம் கப்பில் நான் ஒரு கால் கப்பு எடுத்திருக்கேன். இதுவும் வெறும் வெறும் சட்டிலே போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க, கருகிராதீங்க. இது மஞ்சள் நறுக்கு. நம்ம மஞ்சள் வந்து கடையில எல்லாம் வாங்கிட்டு வந்தால் இருக்கும். இல்லை இந்த மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கடைசியாக அரைக்கும் போது போட்டு அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு மஞ்சளை எடுத்து நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு மிளகு, அந்த கப்பால் நூறு கிராம் அறுபது கிராம் கப் கப்பால் கால் கப் அளவில் அதில் முதல்ல ஒரு அறுபது கிராம் போட்டுட்டு அப்புறம் ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். மொத்தம் நூறு கிராம் மிளகு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இந்த ரசம் இந்த ரசப்பொடி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா மிளகு சீரகம் இதெல்லாம் சில சமயம் நமக்கு வந்து அஞ்சரை பொட்டியில் தீர்ந்து போயிடும். அப்போ அந்த ரசப்பொடியை மட்டுமே போட்டு நீங்கள் மிளகு சீரகம்லாம் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த ரசப்பொடியே போதும். போட்டு டக்குன்னு நீங்கள் ரசம் வச்சிடலாம் ஒரு அவசரத்துக்கு. இப்போ அறுபது கிராம் அறுபது மில்லி அளவுக்கு நீங்கள் சீரகம் நூறு கிராம் வந்து நான் வந்து மிளகு எடுத்தேன். அறுபது கிராம் வந்து நான் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். கால் கப்பால் ஒரு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். சீரகமும் மிளகும் நீங்கள் கரெக்டாக சேருங்க. சில பேர் சீரகம் அதிகமாகவும் மிளகு கம்மியாகவும் சேர்ப்பாங்க. அது ரொம்ப சீரக வாசம் அடிக்கும். ரசத்தை வந்து நமக்கு வந்து ரொம்ப அது டாமினேட் பண்ணும் சீரகம். அதனால் மிளகு எப்பவுமே கூட இருக்கட்டும், அது உடம்புக்கும் நல்லது. ஜீரகம் வந்து இந்த மாதிரி கருகிராமல் பக்குவமாக வறுத்து எடுங்க. இப்போ கருவேப்பில்லை ஒரு மூணு கொத்து நாலு கொத்து உருவுனா என்ன அளவு இருக்குமோ அந்த அளவு மட்டும் சேருங்க. நிறைய இருக்குன்னு கருவேப்பிள்ளையை நிறைய போட்டுறாதீங்க, அப்போ டாமினேட் பண்ணிவிடும். மற்ற பொருளையெல்லாம் டாமினேட் பண்ணி கருவேப்பிலை மட்டும்தான் வாசம் அடிக்கும், ரசம் வாசம் ரசப்பொடி வாசம் வராது. கொஞ்சமாக கல்லுப்பு, இந்த கல்லுப்பு சேர்த்து வறுக்கும்போது நல்ல கருவேப்பிள்ளையும் வறுபடும். பூச்சி பிடிக்கிறது கொஞ்சம் நாள் பட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாடை சிக்கு வாடை இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கல்லுப்பு சேர்த்துக்கிறது. ரசப்பொடியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அரைங்க, அந்த சிக்கு வாடையெல்லாம் வராது. டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப இப்போ இது எல்லாத்தையும் ஆற வைக்கிறப்ப ஆற வச்சுட்டு லாஸ்ட்டாக வறுக்காமல் ஒரு அஞ்சு காஷ்மீரி சில்லி அஞ்சு அஞ்சு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இது கலருக்காகவும் கொஞ்சம் நம்ம ரசம் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அந்த மஞ்சள் இதெல்லாம் பொறுக்கி போட்டு அந்த பெருங்காயத்துண்டு வரமிளகா கருவேப்பிலை இதையெல்லாம் த முதல்ல அள்ளி போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு சுற்றிக்கிட்டோன்னா இதெல்லாம் முதல்ல வந்து நல்லா கொஞ்சம் கடுமையான பொருட்களையெல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கிரைண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பருப்பு மல்லி விதை மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல பெரிய மிக்சி ஜாரில் எடுத்து போட்டிங்கன்னா ஒரே சுற்றில் நீங்கள் அரைச்சி எடுத்துடலாம்.
இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு அரை கிலோ வாக்குக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ஒன் மந்த்துக்கு வரும் இந்த ரசப்பொடி. அவ்வளவுதான் நான் அரைச்சி வச்சுக்குவேன். பாருங்கள், நல்லா மசிஞ்சு அரைஞ்சி வந்துட்டு. இது நம்ம கடையில் வாங்க போனோம்னா நூறு கிராமே எழுபது ரூபா எண்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும் ரசப்பொடியெல்லாம். இப்போ நம்ம வீட்டில் பாக்கெட்டில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே அரைச்சி பழக்கம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி ஒரு தட்டில் கொட்டிடுங்க. ஃபஸ்ட்டு கொட்டிட்டு லைட்டாக அதில் சூடு இருக்கும், அந்த மிக்சி சூடு சூடு இருக்கும். அது கரண்டி காம்பால் அப்படியே கிண்டி விட்டு கை சுடும். அப்படியே ஆற வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு அந்த வாசம் ரொம்ப நேரம் ஆற வச்சிடாதீங்க. ஆற வச்சிட்டிங்கன்னா ரசப்பொடி வாசம் போயிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள். அது நல்லா சூடெல்லாம் ஆறி இருந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து ஒரு டப்பாவில், ஏர்டைட்டான டப்பாவில் நீங்கள் கொட்டி வச்சுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சந்தனம் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். அதுவும் ரசப்பொடி இடிக்கும் போதே கிச்சனே ரொம்ப வாசமாக இருக்கும். அதுக்கு ரசப்பொடி இடித்த உடனே ஒரு ரசம் வச்சிங்கன்னு வச்சுங்க, அதுக்குள்ளே ஃப்ளேவரே தனி தான். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏர்டைட்டான அந்த மூடியில் வந்து லப்பர் இருக்கணும், அதுதான் ஏர்டைட் பாக்ஸு. அதுதான் வாசம் போகாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதை வந்து ஃபுல்லாக இதில் கொட்டிட்டு இன்னும் கொஞ்சமாக சின்ன பாட்டிலில் கொட்டி வச்சுக்குவேன். அப்போக்கப்போ திறந்து திறந்து எடுத்தோன்னா ரசப்பொடி வாசம் போயிடும். நான் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன பாட்டிலில் கொட்டிக்கிட்டு தேவையானப்போ மட்டும் எடுத்துக்குவேன். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா இது கண்டிப்பாக பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு வரும். நல்லா இருக்குங்க அந்த ரசப்பொடி. நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரசப்பொடிக்கு ஒரு தக்காளி புளியை மட்டும் கரைச்சி ஊற்றி இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம ரசம் வச்சாலே போதுங்க, மணக்க மணக்க இருக்கும் ரசம். அவசர ரசத்துக்கெல்லாம் இந்த ரசப்பொடி ரொம்பவே நல்லாயிருக்கும். ரிச்சாக ரசம் வைக்கிறதுனாலும் இந்த ரசப்பொடியை வச்சு வைக்கலாம், இல்லை சிம்பிளாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ரசம் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாலு தக்காளி பழத்தை எடுத்து நல்லா பழுத்த தக்காளியாக அந்த காம்பு பகுதியை மட்டும் நறுக்கிட்டு நல்லா போட்டு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளியை கரைச்சி கொஞ்சோண்டு கருவேப்பிலை, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கையால் கரைச்சிக்கோங்க. நல்லா கையால் கரைச்சிட்டு இதுக்கப்புறம் ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி இது போருங்க. இதை போட்டுட்டு நல்லா கலந்து வச்சுட்டு ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை தாளித்து கொட்ட வேண்டியது தான். பாருங்கள், ஒன்று ஒரு நிமிஷத்துக்குள்ளே ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் அந்த ரசப்பொடி போட்டிருக்கோமா நம்ம, ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ க ச அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கடுகு, சோ ஏற்கனவே நம்ம வந்து பெருங்காயம் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக வாசத்துக்காக நான் பெருங்காயத்தூள் போடுறேன். வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே பெருங்காயத்தூள் தான் போட்டிருக்கீங்களே, நீங்கள் ஏன் போடுறீங்கன்னு கூட நினைக்கலாம். எனக்கு கொஞ்சம் அந்த பெருங்காய ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்க்குறேன்.
நம்ம ரெண்டு டீஸ்பூன் தான் போடுறோம் ரசப்பொடி, அதனால் கொஞ்சமாக தான் இருக்கும் வாசம். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வ வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். இந்த ரசம் எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, இதை கொதிக்க விட்டுறக்கூடாது. அப்படியே முறை கட்டி அப்படியே பொங்கி வரும். அப்போ கொத்தமல்லி தழையை தூவி இதை மூடி போட்டுருங்க. ரசம் வந்து வாசம் போகாமல் இருக்கும். அப்போ தான். அதுவும் ரசப்பொடி அரைச்சோன்னே இந்த மாதிரி ஒரு தக்காளி ரசம் வச்சுட்டு சுருக்குன்னு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. காஞ்ச மிளகாய் வேணால் புட்டு போட்டு தாளிக்கலாம். என் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக காஞ்ச மிளகாலாம் சேர்க்கலை. கொஞ்சமாக க கொத்தமல்லி தழை தூவி அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே போதுங்க. இந்த ரசப்பொடியை மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டா போதும், சூப்பர் ரசம். இன்றைக்கி தக்காளி ரசம், வடகம், கொத்தரை வத்தல், மாம்பழம், வாழைக்காய், கீரை கீரை கடைஞ்சிருந்தேன். மாம்பழம் வந்து செ செந்தூரம் மாம்பழம், கொத்தரங்காய் வத்தல், தயிர், இது கீரை கடைஞ்சி வச்சுருந்தேன். அவ்வளோதான். சிம்பிள் சாப்பாடு தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஹைலைட்டே இந்த ரசம் தாங்க. எங்கள் வீட்டில் இந்த ரசத்தை எல்லோரும் டம்ளரில் ஊற்றி குடிப்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.